வணக்கம், Siragadikka Aasai. இன்றைக்கான முழு எபிசோட் ப்ரோமோவும் நாளைக்கான ப்ரோமோவும் பார்க்கலாம் வாங்க. மனோஜ் ஆஃபீஸில் சீட்டில் உட்காராம அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டு தனியாக ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்த ஜீவா ரூமுக்குள்ளே போய் என்ன பிரச்சனைன்னு கேட்கலாமான்னு யோசிக்கிறாங்க. அந்த நேரம் ரோகிணி அங்கே வர்றாங்க. என்ன பண்ணுறீங்க, போய் வேலையை பாருங்கன்னு திட்டி அனுப்பிட்டு உள்ளே வந்த ரோகிணி மனோஜ்கிட்ட, என்ன மனோஜ் ஏன் இப்படி ரெஸ்ட்லெஸ்ஸாக நடந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. மீனா வந்து கால் பண்ணாங்க, முத்து வெளியே சவாரி போய் போயிட்டாராமா, நம்மளை போய் கிரீஷை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. முத்து தன்னோட ஃப்ரெண்டு கோபியை பார்த்ததா மீனா கிட்ட சொல்கிறாரு. அவன் ரொம்ப ஃபிட்டாக இருக்கான்னு சொல்கிறாரு. நீங்களும் வெறும் சாதம் மட்டும் சாப்பிடாம கோதுமையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஃபிட்டாகலாம்னு சப்பாத்தி செஞ்சு சாப்பிட கொடுக்குறாங்க. அவரும் சூப்பராக இருக்குது, இந்த மாதிரியே தினமும் கொடுன்னு சொல்கிறாரு. கிரீஷ் ஸ்கூல் முடிஞ்சதும் ஒரு மரத்தடியில் உட்காந்து வெயிட் பண்ணக்குள்ளே அந்த சமயம் ரோகிணியை எப்போவுமே பணம் கேட்டு மிரட்டுற அந்த ஆள் அங்கே வர்றாரு. சொல்கிறாரு, உங்கள் அம்மா வந்து பிஸியாக இருக்காங்க, அதனால் என்னை வந்து உன்னை கூட்டிகிட்டு வர சொல்லி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னதும் கிரீஷ் சொல்கிறான், இல்லை இல்லை எங்கள் அம்மாவே வந்து கூட்டிகிட்டு போவாங்க, நான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்கிறான். அவங்க அம்மா ஃபோட்டோவை காட்டி வெண்ணிலா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னதும் நம்பிடுறான். அவர் கூட காரில் ஏறி போயிடுறான். மனோஜும் ரோஹிணியும் ஸ்கூலுக்கு வந்து பார்க்கக்குள்ள கிரீஷ் அங்கே இல்லை. வீட்டுக்கு வர்றாங்க. விஷயத்தை வீட்டில் சொன்னதும் விஜயா சனியை தொலைஞ்சிச்சுன்னு விடுங்கன்னு சொல்கிறாங்க. செக்யூரிட்டி கிட்ட விசாரித்ததில் அவன் யார் கூடவோ காரில் ஏறி போனதாக சொல்கிறாங்க ரோஹிணி. அவங்க பாட்டியை கீது வந்து கூட்டிகிட்டு போயிருக்கலாம்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாரு. இல்லை அங்கிள், ஜென்ஸ் ஒருத்தர் தான் வந்து கூட்டிகிட்டு போனதாக செக்யூரிட்டி சொன்னாருன்னு சொல்கிறாங்க ரோஹிணி. கிரீஷ் பாட்டி வந்திருக்க மாட்டாங்க, அவங்க இப்போ ஊரில் தான் இருக்காங்கன்னு மீனா சொல்கிறாங்க. கிரீஷ் பாட்டி அவனை நம்மளை நம்பி விட்டுட்டு போயிருக்காங்க, நீ போய் நல்லா தேடிப்பாருன்னு முத்துக்கிட்ட சொல்கிறாரு. விஜயாவும் மனோஜும் அவன் தொலைஞ்சா நல்லா இருக்கும்னு பேசுகிறாங்க. இந்த சமயத்தில் கிரீஷ் கடத்தி வச்சிருக்கிற ரவி வந்து ரோஹிணிக்கு கால் பண்ணுறாரு. யாரோட கால்னு மனோஜ் கேட்டதும் கிளையண்ட்டுன்னு சொல்லிட்டு ரூமுக்கு போய் பேசுகிறாங்க. ரெண்டு லட்சம் ரூபாய் இல்லைன்னா கிரீஷை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்து உன்னை பற்றிய ரகசியத்தை எல்லார்கிட்டையும் சொல்லிடுவேன்னு சொல்லி மிரட்டுறாரு. என்கிட்ட சுத்தமாக பணம் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு அண்ணாமலை சொல்கிறாரு. உடனே ரோஹிணி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. ரோஹிணி சொன்னதை கேட்டு மீனா ரோஹிணி மேலே சந்தேகப்படுறாங்க. அம்மா திரும்ப திரும்ப கிரீஷ் தொலைஞ்சு போனால் போயிட்டு போகிறான்னு சொல்லி சொல்கிறத கேட்ட முத்துவுக்கு வந்து அம்மா மேலே சந்தேகம் வருது. ஒரு வேளை சிந்தாமணியை வச்சு திரும்ப ஏதாச்சும் சதி வேலை பண்ணியிருப்பாங்களோன்னு சொல்லி தோணுது. அதனால் உடனே செல்வத்தை கூப்பிட்டு சிந்தாமணி வீட்டுக்கு போய் கிரீஷ் அங்கே இருக்கானான்னு பார்க்க சொல்கிறாரு. இதோட இன்றைக்கான ப்ரொமோ முடியுது. நாளைக்கான ப்ரொமோவில் ரோஹிணி போலீஸுக்கு போக வேண்டாம்னு சொன்னதை கேட்ட மீனாவுக்கு ரோஹிணி மேலே சந்தேகம் வருது. ரோஹிணி மீனா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல மீனா ரோஹிணி ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி கடத்திக்கிட்டு போனவங்கிட்ட ரோஹிணி பேசுகிறாங்க. என்கிட்ட பணம் இல்லை, மனோஜ்கிட்ட பேசி மிரட்டி பணம் கேட்க சொல்கிறாங்க. உடனே மனோஜுக்கு கால் வருது. ரோஹிணி கல்யாணியாக மாறி மனோஜை மிரட்டி அந்த பணத்தை கொடுத்து கிரீஷை மீட் மீட்க சொல்லி சொல்கிறாங்க. விஜயா, நீ எதுக்குடா அவனுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு புலம்புறாங்க. மனோஜ் கல்யாணியை நினச்சி பயந்து போய் அந்த பணத்தை கொடுத்து மீட்டுருவார்னு யூகிக்கலாம். நன்றி.